தமிழக அரசியலில் முக்கிய நிகழ்வு இரு தினங்களில் நடக்கப் போகிறது. ஆம், நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. ஆம், ஆளும் கட்சி அமைச்சர்கள் யாரும் செய்ய முடியாததை தற்போது இப்போது இருக்கும் அமைச்சர்கள் செய்ய போகிறார்கள். திக் திக் விஷயம். அதிர்ச்சியில் ஸ்டாலின். உளவுத்துறை தந்த முக்கிய ரிப்போர்ட். அமைச்சர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி தந்த விஷயம் என்ன? திமுக அமைச்சர்களால் ஆட்சி கலையும் அபாயத்தில் தமிழகம். உளவுத்துறை கொடுத்த முக்கிய தகவல் என்று அத்துணை கேள்விகளுக்கும் தற்போது ஆதாரம் கிடைத்துள்ளது. தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ள டிஎம்கேவை எதிர்க்க வேண்டும் என்றால் அந்த அளவிற்கு படைபலம் தேவை. இதை தெரிந்து கொண்டே காய்களை துல்லியமாக நகர்த்தி வருகின்றனர். ஆம், தற்போது ஆட்சியில் இருக்கும் அமைச்சரிடமே தங்கள் விளையாட்டை காட்டி வளைத்துள்ளனர். நம்ப முடியவில்லைதானே? இதுதான் உண்மை. ஒரு அமைச்சர் இல்லை, குறிப்பாக 7 அமைச்சர்களிடம் தங்கள் விளையாட்டை காட்டியுள்ளனர். அதில் 2 அமைச்சர்கள் வழிக்கு வந்துவிட்டனராம். இதனை அறிந்த ஸ்டாலின் கடும் அதிருப்தி அடைந்துள்ளார். மேலும் அந்த குறிப்பிட்ட அமைச்சர்களில் 3 நபர்களை மட்டுமே தொடர்பு கொள்ள முடிந்ததாம். ஏன் மற்றவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று பின்னர் கூறுகிறேன். பாஜக அந்த அமைச்சர்களுக்கு தூண்டில் போட்ட விஷயம் அறிந்த தலைமை சற்று ஆடிப்போய்விட்டதாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்ன பிரச்சனை என்றாலும் என்னிடம் கூறுங்கள் என்று ஸ்டாலின் பேசியுள்ளார். ஸ்டாலின் இந்த விஷயத்தை மிக சீரியஸாக எடுக்க காரணம் உளவுத்துறை கொடுத்த அதிமுக்கிய அலர்ட் தான். ஆம், இந்த ஆபரேஷன் ஐ ஒரு வருடத்திற்கு முன்பே Annamalai கையில் எடுத்து விட்டார். அதன்படி சில அமைச்சர்களின் குடுமிகள் தற்போது டெல்லியிடம் உள்ளது. அப்படி டெல்லி ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய முதல் விக்கெட் தான் செந்தில் பாலாஜி. நேற்று கூட செந்தில் பாலாஜியின் தம்பியை சரண்டர் ஆக கூறி டெல்லி தூது சென்றுள்ளது. தூது வந்தவரிடம் பாலாஜி கூறியதாவது: என் தலைவர் என்னை எப்படியும் காப்பாற்றுவார். என் தம்பியை சரண்டராக சொல்கிறார்கள். என் தம்பி இருக்கும் இடம் ஈடிக்கு தெரியும். இருப்பினும் எனக்கு அழுத்தம் கொடுக்க அவனை அரெஸ்ட் செய்யாமல் வைத்திருக்கிறார்கள் என்று புலம்பி உள்ளார். இதை ஏன் இங்கு சொல்கிறேன் என்றால் காரணம் இருக்கிறது. செந்தில் பாலாஜியை பாஜகவில் இணைப்பது நோக்கம் இல்லை. அவரை வைத்து மற்றவர்களுக்கு பயம் காட்டவே அவருக்கு ஜாமீன் கூட வழங்க முடியாத நிலையில் வழக்கை மாற்றியுள்ளனர். நீங்கள் இதை கவனித்து இருப்பீர்கள். சில நாட்களாக ஸ்டாலின், கனிமொழி இருவரும் நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், Modi க்கும் பயப்பட மாட்டோம் என்று கூறியிருப்பார்கள். எல்லாம் இதை மனதில் வைத்தே பேசி வருகிறார்கள். Modi தமிழகம் வரும் பொழுது கிட்டத்தட்ட 1000 நபர்கள் பாஜகவில் இணைய உள்ளார்களாம். சில இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள் பெயர்களும் இதில் அடக்கம். சில அமைச்சர்கள் சிறிது தயக்கம் காட்டுகிறார்களாம். அவர்கள் Modi வந்து சென்ற பின் இணையலாம் என்றும் தகவல் வந்துள்ளது. ஆனால் ஆளும் கட்சியில் விக்கெட் உழுவது உறுதி. மதுரையை சேர்ந்த ஒரு அமைச்சரிடம் பேசி வைத்துள்ளனர். குறிப்பாக அவரும் கிரீன் சிக்னல் தந்துள்ளாராம். ஏற்கனவே அந்த அமைச்சர் இந்த ஆட்சி மீது கடும் விரக்தியில் உள்ளாராம். மேலும் அவருக்கு இங்கு அமைச்சருக்கு நிகரான அதிமுக்கிய பதவி வழங்கவும் பாஜக முடிவு செய்துள்ளதாம். எனவே இவர் இணைய வாய்ப்புகள் அதிகம். மேலும் சென்னையை சேர்ந்த ஒரு அமைச்சரும் கிரீன் சிக்னல் தந்துள்ளார் என்று முக்கிய தகவல் கிடைத்துள்ளது. இது இப்படி இருக்க அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்களில் பலர் பாஜகவில் இணைய தயாராகிவிட்டனராம்.
குறிப்பாக சில அமைச்சர்கள் தங்களை Modi முன்பு இணைத்துக் கொள்ள விருப்பம் காட்டியுள்ளனர். பல மாவட்ட செயலர்கள் இணைய உள்ளனர் என்ற செய்தி கேட்ட எடப்பாடி அந்த அமைச்சர்களுக்கு போன் செய்துள்ளார். சில நபர்கள் எடப்பாடி போன் செய்தும் எடுக்கவில்லையாம். அவர்களை நேரில் சந்தித்து பேச ஆட்களை அனுப்பியுள்ளார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேளுங்கள், யாரும் பாஜக பக்கம் போக வேண்டாம், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நிச்சயம் குறைந்தபட்ச தொகுதியையாவது கைப்பற்றுவோம் என்று பேசியுள்ளார். சில மாவட்ட செயலர்கள் எடப்பாடி சொல்வதை காதில் போட்டுக் கொள்ளவில்லையாம். இப்படி காட்சிகள் அரங்கேறி கொண்டு உள்ளது. பிரதமர் Modi தமிழகம் வந்து பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்துவது என்பது 2 வருடத்திற்கு முன்பே போட்ட பிளான். அதில் பல கட்சிகளை கூட்டணி கட்சிகளாக மாற்றுவது என்பது தமிழக பாஜகவிற்கு வந்த மிகப்பெரிய நெருக்கடி. அதை திறமையாக சமாளித்து விட்டார் Annamalai என்றுதான் கூற வேண்டும். Sitting MLA Vijayadharani, G K Vasan, AMMK மற்றும் முன்னாள் இந்நாள் அமைச்சர்களையும் மேடையேற்ற உள்ளார் Annamalai. ஆம், பிரதமர் Modi தலைமையில் இவர்கள் எல்லாம் இணையப் போகிறார்கள். இதை மனதில் வைத்துதான் Annamalai காய்களை நகர்த்தி வந்தார். பாஜகவை பொறுத்தவரையில் ஜி.கே. வாசனை முதலில் வளைத்து போட்டு ஆட்டத்தை தொடங்குவது என முடிவெடுத்தது. ராஜ்யசபா எம்பியாக உள்ள வாசனுக்கு அப்பதவியை ADMK இருந்து பெற்றுக் கொடுத்தது பாஜக தான். ஏடிஎம்கேவுக்கு நெருக்கடி கொடுத்து வாசனுக்கு எம்பி பதவி வாங்கி கொடுத்த பிஜேபிக்கு நன்றி கடனாக கூட்டணியில் சேர்ந்தாக வேண்டும் என அழுத்தம் தரப்பட்டது. ஆனால் வாசனின் தமாக செயற்குழுவில் பெரும்பாலான நிர்வாகிகள் ADMK கூட்டணிக்கு தான் போக வேண்டும் என அடம் பிடித்த நிலையில் என்ன முடிவெடுப்பது என தெரியாமல் வாசன் தத்தளித்துக் கொண்டிருந்தாராம். இந்த நிலையில் ஜி.கே. வாசனை பாஜகவின் மேலிட பிரதிநிதி அரவிந்த் மேனன் திடீரென சென்னையில் சந்தித்து பேசி கூட்டணியை இறுதி செய்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது தமாகாவுக்கு 5 லோக்சபா தொகுதிகள் பிளஸ் 1 ராஜ்யசபா சீட் தருவதாக பாஜக தரப்பு உறுதி தந்ததாம். அதே நேரத்தில் 5 லோக்சபா தொகுதிகளிலுமேயே பாஜகவின் தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என நிபந்தனை விதிக்க ஜி.கே. வாசன் ரொம்பவே ஆடிப்போனாராம். தமது கட்சியின் பெரும்பான்மை நிர்வாகிகளின் முடிவுக்கு எதிராகத்தான் பிஜேபி போகிறோம், அங்கேயும் தாமரை சின்னத்தில் தான் போட்டி என்றால் தம்மை தவிர கட்சியில் இனி யாருமே இருக்க மாட்டார்களே என அதிர்ச்சியில் உறைந்தாராம் ஜி.கே. வாசன். இதனை புரிந்து கொண்ட பின்னர் பாஜக தரப்புதான் 3 லோக்சபா சீட் வாங்கிக் கொள்ளுங்கள், உங்க சைக்கிள் சின்னத்திலேயே போட்டியிடுங்கள் என இன்னொரு ஆப்ஷன் கொடுத்திருக்கின்றனர். இதனையும் ஜி.கே. வாசன் அரை மனதுடன் ஏற்றுக்கொண்டாராம். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பாஜக கூட்டணியில் இணைவதாக வாசன் அறிவித்த போது அழுத்தம் திருத்தமாக தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதாக வெளியான தகவல்களில் உண்மை எதுவும் இல்லை என சுட்டிக்காட்டியிருந்தார். தற்போதைய நிலையில் ஜி.கே. வாசனுக்கு மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாமக்கல், ஈரோடு, தூத்துக்குடி ஆகிய 5 தொகுதிகளில் மூட்டியை ஒதுக்க இருக்கிறதாம் பாஜக. அதிமுக கூட்டணியில் இணைந்து ஈரோடு தொகுதியில் போட்டியிடலாம் என கனவு கண்டவர் தமாகாவின் யுவராஜ். இப்போது பாஜகவுடன் கூட்டணி என வாசன் அறிவித்தவுடன் ஈரோடுக்கு குறிவைத்த யுவராஜ் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து விட்டார். இதனால் ஈரோடு அல்லாமல் வேறு 4 தொகுதிகளைத்தான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க இருக்கிறது என்கின்றன கமலாலய வட்டாரங்கள்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இன்றோடு 232 தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். சற்று நேரத்திற்கு முன்பு 232வது தொகுதியாக மதுராந்தகத்தை கடந்துவிட்டு நாளை மறுநாள் Tirupur இலே காலையில 233, 34வது தொகுதியை கடக்க இருக்கின்றோம். இந்த கடுமையான பயணத்துல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நம்மோடு சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பொதுமக்கள், மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், இளைஞர்கள் பெரும் திரளாக ஒரு பெரிய ஊக்கத்தை, நம்பிக்கையை கொடுத்து கூடவே வந்திருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். தமிழக அரசியல்ல இத்தனை காலமாக நாம் எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் நடக்கப் போகுது என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் Modi ஐயாவுடைய அற்புதமான ஆட்சி, மற்றொரு பக்கம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையான உழைப்பு, இன்னொரு பக்கம் தமிழக மக்களுடைய நேர்மையான அரசியலுக்கான ஏக்கம். இந்த மூன்றும் 2024 நமக்கு ஒரு வெற்றி ஆண்டாக மாற இருக்கின்றது. என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பயணம் செய்தவர்கள், யாத்திரையை பார்த்தவர்கள், அன்புமழை பொழிந்தவர்கள், யாத்திரைக்கு உதவியவர்கள், யாத்திரையை பார்க்க முடியாமல் சில நேரத்திலே தவற விட்டவர்கள், உங்கள் அனைவரையும் உங்களுடைய அன்பு தம்பியாக நிறைவு நிகழ்ச்சி பல்லடத்திற்கு 27ஆம் தேதி மதியம் 12 மணி அளவுல நீங்கள் வர வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றேன். இது உங்களுடைய விழா. இந்த யாத்திரை ஏதோ Annamalai யினுடைய யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையாக இல்லாமல் இது ஒரு மக்கள் இயக்கமாக, ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு பயணமாக, நாளை நமது என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி விழாவாக பல்லடத்தில் இருக்க வேண்டும் என்று நாங்கள், கட்சி, பொதுமக்கள் எல்லோரும் விரும்புகின்றோம். என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு அழைப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஒரு தமிழ் சகோதரன சகோதரியும் நான் அழைப்பதாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பல்லடத்துக்கு வாருங்கள். 27ஆம் தேதி 2 மணிக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் சரியா